சாகும் வரை ஆயுள் தண்டனை, அது மட்டும் இல்லாமல் இழப்பீடாக 85 லட்சம். இந்த தீர்ப்பு வந்து தமிழ்நாட்டில் ஒரு எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த குற்றவாளிகளால நிச்சயம் வந்து நம்ம வந்து இவங்க ஐக்கானா வந்து இவங்க செட் பண்ணிடலாம் இவங்களை. இனிமேல் பெண்கள் மேலே யாராவது வந்து வன்புணர்வோ இல்லை வன்கொடுமையோ செய்தார்கள் என்றால் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டாக வந்திருக்கும். 18, 19 காலகட்டங்களில் எந்த வீடியோலாம் இவங்க எடுத்தாங்களோ, எந்த வீடியோலாம் இவங்க அழிச்சாங்களோ அந்த அந்த ஆதாரங்களை இவங்க மீட்டெடுத்து, குறிப்பாக வந்து பாலியல் வழக்குல 90 நாள்லயோ இல்லை 6 மாசத்துலயோ வந்து சிறை தண்டனை இப்போ பெயிலில் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தோம். இந்த வழக்கோட ஸ்திரத்தன்மை இருக்கு இல்லைங்களா, வீரியம், இது இவங்க வந்தால் இதனால ஏதோ வந்து ஏதாவது மாறிடும்.
20 வருஷம் தண்டனையோ ஆயுள் சாகும் வரை தண்டனையோ இதெல்லாம் ஒரு தண்டனை என்ன? மக்கள் அவன் உள்ளே போய் சாப்பிட்டுக்கிட்டு அரசு காசு சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க போகிறான். ஏன் முன்ன கற்பழிச்சவனுக்கு என்னுடைய வரி பணத்திலே அவனுக்கு சோறு போடுறதா?
ஒரு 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 நிமிஷத்துல வந்து நீங்க வந்து இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் என்ன இருக்கு? ஒரு ஒரு நிமிஷமும் நீங்க அணுவணுவா சாகணும்ல, ஒரு ஒரு நிமிஷமும் நீங்க உணரணும்ல.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்குன்னே சொல்லலாம். பொள்ளாச்சி பாலியல் பலாத்கார வழக்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த விஷயம் இருந்து 6 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கு ஒரு தீர்ப்பு அதிரடியாக வந்திருக்கதா பார்க்குறோம். 9 குற்றஞ்சாட்டப்பட்ட 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை, அது மட்டும் இல்லாமல் இழப்பீடாக 85 லட்சம் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்காக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு அப்படின்றது ஒரு காலதாமதத்தோடு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தாலும் இந்த தீர்ப்பு வந்து தமிழ்நாட்டில் ஒரு எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்கள் பார்க்குறீங்க? இந்த வழக்கினுடைய பின்னணி, இந்த தீர்ப்பு முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பு வந்து நிச்சயம் வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். ஏன்னா பொதுவாக வந்து ஒரு வழக்குன்றது தனிநபர் சார்ந்த இது கிடையாது, அது சமூகத்தோட வந்து சம்மந்தப்பட்டிருக்கு. எந்த வழக்கு வந்து இதாவது குறிப்பாக பெண்கள் மீது நடக்கிற வன்முறை இருக்கு இல்லைங்களா, இது வந்து ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் நடக்கிற விஷயம் கிடையாது. ஒரு பெண் சமூகத்து மேலே ஆணோட பார்வையை தான் வந்து நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த தீர்ப்புன்றது நிச்சயம் இவங்க ஒரு அடையாள சின்னமாக வந்து இவங்க இருப்பாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் என்னென்னைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்கும். இந்த குற்றவாளிகளால் நிச்சயம் வந்து நம்ம வந்து இவங்க ஐக்கானாக வந்து இவங்க செட் பண்ணிடலாம் இவங்களை. இனிமேல் பெண்கள் மேலே யாராவது வந்து வன்புணர்வோ இல்லை வன்கொடுமையோ செய்தார்கள் என்றால் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டாக வந்து இருக்கும். அது வரவேற்கக்கூடிய தீர்ப்பாக தான் நம்ம பார்க்க வேண்டியது.
இப்போ இந்த தீர்ப்புங்கிறது அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ஒரு வழக்கு. இந்த இந்த குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒருவரும் அதிமுகவுடைய கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகியாகவுமே இருந்திருக்கிறாரு. முதல்ல சிபிசிஐடி விசாரிச்சாங்க, அதுக்கப்புறம் சிபிஐக்கு போயிருக்கு. இப்போ இந்த வழக்கில் அரசியல் தலையீடுகள் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அதையெல்லாம் முறியடித்து இந்த தீர்ப்பு வந்திருக்கதா பார்க்கலாமா?
இல்லை, இனிஷியல் ஸ்டேஜஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த வழக்காக அது போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது வந்து சாதாரண ஒரு பெண் வழக்காக தான் இது வந்து எடுத்தாங்க. சாதாரண ஒரு பெண் வன்கொடுமை வழக்கு அப்படிங்கிற பார்வையில தான் இதை வந்து அந்த நேரத்தில் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஒரே ஒரு வீடியோ ஒன்று லீக் ஆச்சுங்களா நக்கீரன்ல, அண்ணா என்னை விட்டுருங்கண்ணான்ற அந்த ஓலம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெண்ணோட அழுகுரல், அது வந்து தமிழ்நாடையே வந்து உலுக்கிடுச்சு.
நக்கீரன் வெளியிட்டது.
தொடர்ச்சியாக மாதர் சங்கங்கள் ஏற்படுத்தின அழுத்தங்கள், தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் ஏற்படுத்த நிர்பந்தங்கள், இதனால இந்த வழக்கு வந்து 25 நாள்லேயே வந்து சிபிசிஐடி வசம் வந்து வருது. சிபிசிஐடி வசம் மேலேயே நமக்கு வந்து நம்பிக்கை இல்லாத காரணத்தினால சிபிஐக்கு 40 நாள்லேயே இந்த வழக்கை வந்து மாற்றம் செய்கிறாங்க. சிபிஐ ஏறக்குறைய தெள்ள தெளிவாக ஒரு ஒரு ஆதாரங்களையும் அணு அணுவாக விசாரிச்சு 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 இதில் வந்து பெரிய எவிடன்ஸாக இருக்கிறது எலக்ட்ரானிக்கல் எவிடன்ஸ். இவங்க எதெல்லாம் வந்து வீடியோவில் 2018-19 காலகட்டங்களில் எந்த வீடியோலாம் இவங்க எடுத்தாங்களோ, எந்த வீடியோலாம் இவங்க அழிச்சாங்களோ, அந்த அந்த ஆதாரங்களை அவங்க மீட்டெடுத்து இந்த வழக்குக்கு ஆதாரமாக வந்து சேர்த்திருக்காங்க.
இப்போ இல்லை, முதல்ல இந்த வழக்கு வந்து இனிஷியலாக மாநில அரசு அதாவது சிபிசிஐடி தான் வழக்கு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இது சிபிஐக்கு வரைக்கும் போனதுக்கு என்ன காரணமாக இருக்குது? ஏன்னா ஒரு பக்கம் வந்து அதிமுகவுடைய பொள்ளாச்சி ஜெயராமன்லேருந்து சில, அதாவது இளைஞரணி செயலாளரோட தொடர்பில் இருந்தால் பலருடைய பேர்களாக அடிபட்டுச்சு. ஒரு போலீஸ் எஸ்பி கூட அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பேர் வெளியிட்டது. இப்படி பல காரணங்கள் சொல்லப்படுது. இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றத்துக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும்?
பொதுவாக நம்ம இந்த நிலப்பரப்பை பார்த்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், தமிழ்நாடு முழு நிலப்பரப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த கொங்கு மாவட்டங்கள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆணாதிக்கத்தன்மை வந்து அதிகம் இருக்க ஒரு நிலப்பரப்பு. நம்ம அதை பதிவு வந்து செய்யணும். பெண்கள் மேலே வந்து ஒரு வன்புணர்வு வந்துருச்சு அப்படின்னா பாதிப்பு ஏற்படுத்தின ஆண் வந்து பெரிய கௌரவமாக நடந்துக்கின ஆள் மாதிரியும் அவனுக்கு வந்து எந்த பயம் கிடையாது, உனக்கு தான் வந்து பிரச்சனை, உன் வாழ்க்கை தான் போயிடும்னு சொல்லிட்டு பெண் மேலேயே தொடர்ந்து குற்றம் சாட்டி அந்த மாதிரி ஒரு நிலப்பரப்புல அமைஞ்ச வழக்கு. அப்போ இந்த பெண்கள் வந்து நேரடியா வந்து பாதிப்புக்குள்ளான பெண்கள் மேலேயே வந்து இவங்க பதில் வந்து பழி போடுறதுக்கான, ஏன்னா நான் நேரடியாக அந்த நேரம் அந்த சமயத்துல அந்த இடத்துல இருக்கும் போது என்னன்னா, இந்த பெண்ணுங்களுக்கு எங்க போச்சு அறிவு, இந்த பொண்ணுங்களே அந்த பசங்க கிட்ட போனாங்க, இப்படிதான் இருக்க தவிர அந்த பையன் பண்ண பொறுக்கித்தனத்தை வந்து யாருமே வந்து அந்த நேரத்துல பேசல.
சில சில வழக்குகளை நீதிபதிகளே இந்த மாதிரி பேச மனு தர்மத்தின்படி வரதெல்லாம் பார்த்துருக்கோம்.
கேட்டிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த வழக்கு வந்து அரசியல் பின்புலத்தோட பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இருந்த அதிமுக இதுல பெரிய அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இது சாதாரண ஒரு காவல் நிலையத்துல இந்த வழக்கு மட்டும் இருந்திருந்தா காவல் நிலையத்தோட இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு இருக்கும். இது இத்தனை வீரியமா வந்து வந்திருக்காரு. நக்கீரன் வெளியிட்ட அந்த ஒரு வீடியோ வந்து தமிழ்நாட்டையே உலுக்குச்சு, இந்தியாவே உலுக்குச்சு. அதனோட வெளிப்பாடு தொடர்ந்து மாதர் சங்கங்களும் தொடர்ந்து வந்து ஜனநாயக அமைப்புகளும் ஏற்படுத்தின அழுத்தம், நிர்பந்தம் இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்ற வச்சுச்சு. இன்னைக்கு அதுக்கான தீர்ப்பு வந்து சரியாவே வந்திருக்கு.
இப்போ இந்த வழக்கில் பொறுத்த வரைக்கும் சிபிஐ விசாரிச்சு வந்திருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்புகள்லாம் வழங்கியிருக்கிறாங்க. 30 நாட்களுக்குள்ள அவங்க வந்து அப்பீலுக்கு போகலாம். ஒருவேளை இந்த வழக்கு மேல்முறையீடு செய்கிறாங்க அப்படின்னா மேல்முறையீட்டில் இது என்னவாக பார்க்கப்படும்?
இல்லை, மேல்முறையீடு போகிறது அவங்களோட உரிமை, அதில் வந்து எந்த இதுவுமே கிடையாது. பொதுவாக இத்தனை ஆண்டுகள் நிதானமாக வந்து ஆராய்ந்து எடுத்த இதில் வந்து கீழமை நீதிமன்றங்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதுக்கு தான் வந்து உயர் நீதிமன்றங்களும் அதுக்கு வந்து நிறைய வழக்குகளில் வந்து அதை வந்து மீறுறது கிடையாது, ஓவர் ரூல் ஆகிறது கிடையாதுங்க. கீழமை நீதிமன்றங்கள் தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்துது, இல்லைன்னா கீழமை நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்பை வந்து இன்னும் கடுமையாக்குது. இதை ரிகோரஸ் இம்ப்ரெஸ்மெண்ட்டுக்காக நீங்கள் மாற்றணும், இது வந்து குறைஞ்சபட்ச தண்டனை அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த குறைஞ்சபட்ச தண்டனையை வந்து உச்சபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை வரைக்கும் எடுத்துட்டு போகிறது இவங்களே மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இவங்க ஒரு வேளை வந்து வழக்கு வந்து அப்பீலுக்கு போகிறாங்கன்னா.
இல்லை, இந்த பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 ஆண்டுகள் வரும். சில இதில் ஆயுள் தண்டனைகள் இந்த மாதிரிலாம் கொடுக்குறது. இப்போது அதிகபட்சம் ஆயுள் தண்டனைங்கிறது நம்ம சட்டத்தில் தூக்கு தண்டனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு ஆயுள் தண்டனைங்கிறது ஒரு உச்சபட்ச தண்டனையாக தான் நம்ம நாட்டில் பார்க்க போகிறோம். அந்த அளவுக்கு 9 பேருக்கும் ஒரு உச்சபட்ச தண்டனை கொடுக்குற அளவுக்கு போனதுக்கு என்ன முக்கியத்துவமாக இந்த வழக்கில் இருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லை, பெண்கள் மேல தொடர்ந்து வந்து பார்க்குற அந்த வன்முறை இருக்கு இல்லைங்களா, அது சமூக பார்வையாக மாறிடக்கூடாது. பெண்களுக்கு வந்து இங்கே அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது, பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், பெண்கள் வந்து போகப் பொருள் கிடையாது, பெண்கள் வந்து இப்போ அடிமை கிடையாது.
ம்.
இது எல்லாமே வந்து பெண்கள் மேலே வைக்கப்படுற அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் மாறணுங்கிறதுக்கான தீர்ப்பு தான் இது.
ம்.
ஒரு பெண் சமூகத்துக்கு மேலே நீங்கள் ஏதாவது வந்து அத்துமீறினீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு வரும்.
ம்.
நீங்கள் வந்து பெண்கள் வந்து சுதந்திரமானவள், பெண்கள் வந்து அவங்களுக்கான தனி முடிவு எடுக்கிற திறன் இருக்கு, அவங்க உடல் உங்களுக்கு சொந்தமானது கிடையாது. ஒரு பெண் சமூகத்துக்குமே இன்னைக்கு வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு பெண்ணை தனியாக போகிறதுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து பயப்படுறாங்க.
ம்.
குழந்தைகள்ல இருந்து போக்சோ வழக்குகள் வந்து நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இது எல்லாமே மாறணும் போது கடுமையான சட்டங்கள் இருக்கு. இது வந்து இப்போ ஒரு இனி தவறு பண்ண போறவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கும்.
ம். ம். இப்போ இந்த தீர்ப்புகளை வந்து சில வழக்குகளை முன்னுதாரணமாக எடுத்திருக்காங்க. அப்படி என்ன வழக்குகளை இதில் வந்து முன்னுதாரணமாக எடுத்திருக்காங்க?
மகேந்திரா சாவ்லான்ற வழக்கு வந்து பதிவு பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல வந்து அந்த வழக்கு இருக்கு. அது என்னன்னா வந்து ப்ரொடெக்ஷன் ஆஃப் விட்னஸ் ஆர்டர்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த வழக்கிலே பார்த்தீங்கன்னா 40 பேர் வந்து சாட்சியம் கொடுத்துருக்காங்க, 8 பேர் இந்த வழக்கில் வந்து சேர்த்திருக்காங்க. அவங்களோட யாரோட ஐடென்டிஃபிகேஷனும் வந்து ரிவீல் பண்ணாமல் இருக்கிறது, எந்த விட்னஸ் வந்து வராங்களோ அவங்களுக்கு வந்து குறிச்ச பாதுகாப்பு கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறது, அவங்கள மானிட்டர் பண்றது, இந்த வழக்குக்காக வந்து இதெல்லாமே சேர்த்திருக்காங்க. அந்த வழக்கு ஏன்னா உச்சநீதிமன்றம் வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப அரிதனும் அரிதான வழக்குகளை வந்து ஒருவேளை வந்து விட்னஸ்க்கு வந்து பிரச்சனை வந்து வருமே என்றால் அவங்களுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும், விட்னஸை வந்து அச்சுறுத்தல் இல்லாமல் வந்து நேரடியாக நீதிமன்றங்களுக்கு வரணும். அதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், போலீஸ் ஏஜென்சி இவங்க எல்லாம் வந்து அவங்களோட உறுதுணையா இருக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து வழிவகுத்திருக்காங்க, ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை இந்த வழக்கில் வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க.
இப்போ இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சிபிஐ வந்து இது விசாரணை ஒரு பக்கம் பண்ணாலும், இது மத்திய அரசு அந்த அந்த நிலையில் இருந்தாலும், இன்னைக்கு அந்த வழக்கறிஞர் அவர்கள் சிபிஐ சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் கூட 9 பேரும் அதை 9 பேர் குற்றச்சாட்டப்பட்டிருக்காங்க. அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் யாருமே வந்து பிறல் சாட்சியாக மாறலை.
மாறும்.
அது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்க முடியுது. இந்த இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பேர்களையோ அவங்க அடையாளங்களையோ பிறல் சாட்சியாக மாறாமல் பார்த்துக்கிட்டதில் இந்த விஷயத்துல தமிழக அரசினுடைய பங்கு என்னவாக இருக்குன்னு பார்க்கலாம்.
பெரிய பங்கு இருந்திருக்கு. பெரிய பங்கு வந்து தமிழக அரசு வந்து இதுல பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து இப்போ குறிப்பா வந்து பெண்கள் மேல இந்த மாதிரி பதியப்படுற வழக்குகள், பெண்கள் மேல குற்றம் சாட்டப்படுற விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது விக்டிம் அவங்க தான். ஆனா பொது சமூகம் அவங்களை எப்படி பார்க்கணும்னா அவங்க தான் வந்து குற்றவாளிகள் மாதிரி வந்து பார்க்கறதுக்கான ஒரு சூழல் இருக்கு. குறிப்பா அந்த பகுதியில விக்டிமே வந்து குற்றவாளிகளா ஆக்கிறதுக்கான பொது சமூகம் வந்து இவங்களை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த விஷயத்துல தமிழக அரசு வந்து எந்த இடத்துலயும் அந்த பெண்களோட ஒரு இந்த ஆட்சி மாற்றமும் ஒரு காரணம் இது. இந்த வழக்கு வந்து சீரான பாதையில எந்த இடத்துலயும் வந்து பிறர் சாட்சியா மாறாம, ஏன்னா நிறைய அப்ரோச்மெண்ட்ஸ் வந்து இதுல நடந்திருக்கும் பிறர் சாட்சியா மாறத்துக்கான.
ம். ம்.
ஏன்னா ஒரே சமூகத்து மக்கள், ஒரே நெருக்கமான மக்கள் அப்படிங்கிற காரணத்தினால பிறர் சாட்சியா மாறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இதுல இருந்தது. தமிழக அரசு குறிப்பு மாதிரி அந்த பிற சாட்சியங்களை வந்து கரெக்டாக மானிட்டர் பண்ணி யாருக்கும் வந்து எந்த அச்சுறுத்தல் வராம அவங்களோட டெலிஃபோன் நம்பர்ல இருந்து எல்லாத்தையும் ட்ராக் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு தெரியாத நம்பர்ல இருந்து அழைப்பு வந்தா இமீடியட்டா இந்த மானிட்டர் பண்ணி யார் உங்களுக்கு கால் பண்ணா, என்ன விஷயமா கால் பண்ணாங்கன்ற கேட்கிற அளவுக்கு இதுல வந்து தீவிரமா வந்து காட்டியிருக்காங்க. இது இந்த அரசுக்கு இந்த சரியா எடுத்துட்டு போன காவல்துறை, சிபிஐ, அரசு தரப்பு சாட்சிகள், அரசு வழக்கறிஞர் எல்லாருமே இதுல வந்து நம்ம பாராட்டப்பட விஷயம் தான்.
இல்லை, ஆட்சி மாற்றம் நடந்திருந்தால் இதில் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
பெரிய பாதிப்பு ஏற்படுத்திச்சுல.
பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா, இல்லை திமுக அரசு இதில் ரொம்ப சரியாக கையாண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்ல, நீதிமன்றங்களும் இது சரியா கையாண்டிருக்காங்க. இதுல அரசு தரப்பு வந்து வாதம் வைக்கிறாங்க, அரசு தரப்பு ஏஜென்சி, போலீஸ் ஏஜென்சி வந்து இதுக்காக வந்து சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
நீதிமன்றங்கள் இதுக்கான ஒரு ரேப் வழக்கை வந்து என்னவா கையாளணுங்கிறது நீதிமன்றத்துக்கு வந்து குறிப்பிட்ட வரன்முறைகள் எல்லாமே இருக்கு. அதெல்லாமே சரியா கையாண்டிருக்காங்க. தமிழக அரசு அதுக்கு உறுதுணையா இருந்திருக்கு.
ம்.
எந்த இடத்துலையும் வந்து யாருக்குமே வந்து அதிகார துஷ்பிரயோகம் நடக்காம, எந்த இடத்துலையும் அத்து மீறாம, எந்த இடத்துலையும் அவங்களுக்கான சலுகைகளோ எதுவுமே கொடுக்காம. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ரிமாண்ட் பிரிசனர் இத்தனை வருஷம் சிறையில் இருக்கிறது இவங்க குறிப்பா வந்து பாலியல் வழக்குல 90 நாள்லயோ இல்லை 6 மாசத்துலயோ வந்து சிறை தண்டனை இப்ப பெயில்ல வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தோம்.
ம்.
இந்த வழக்கோட ஸ்திரத்தன்மை இருக்கு இல்லைங்களா, வீரியம், இது இவங்க வந்தா இதனால ஏதோ வந்து ஏதாவது மாறிடும், இவங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டாவே இருக்கணும், பெண்கள் மேல கை வச்சா இவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்னு அப்படி இவங்க நினைச்சாங்கன்னா இவங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்குன்னு சொல்லிட்டு தமிழக அரசு இவங்களை சிறைப்படுத்தியே இருக்கு.
ம். ம்.
சிறையில இருந்து இவங்க ட்ரையல் நடத்தியிருக்காங்க. குறிப்பா ஒரு வழக்குல வந்து கொலை வழக்கா எந்த வழக்கா இருந்தாலும் 90 நாள் வெளியே பெயிலில் வந்துருவாங்க.
ம்.
அதன் பிறகு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி வழக்கு ட்ரையல் கோர்ட்ல நடக்கும். அதன் பிறகு ஒரு 10 வருஷம் கழிச்சு வந்து தீர்ப்பு வரும். இந்த வழக்குல குற்றவாளிகள் வெளியவே வர முடியல. குற்றவாளிகளை வந்து நெருக்கடியிலேயே வச்சு ரிமாண்ட் பிரிசனரா உள்ள இருந்து வழக்கை சந்திச்சிருக்காங்க. ஒரு ஒரு நேரமா வந்து நீதிமன்றத்துக்கு வந்து ஜெயில இருந்து தான் வந்து நீதிமன்றத்துக்கு வராங்க.
ம்.
குற்றவாளிகள் உள்ளே வச்சு வழக்கை வந்து முடிச்சிருக்காங்க.
ம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 6 ஆண்டு காலம் அப்படின்றது ஒரு பெரிய பீரியடாக தான் பார்க்கப்படுது. ஒரு இவ்வளோ சென்சேஷனான ஒரு விஷயம், இவ்வளோ முக்கியத்துவ அரசியல் ரீதியாக பேசப்பட்ட எல்லா கட்சிகளையும் அரசியலாகவே மாற்றப்பட்டதெல்லாம் பார்த்தோம். இப்பேற்பட்ட வழக்கிலேயே ஒரு குற்றத்தை நிரூபித்து ஒரு தீர்ப்பை குற்றவாளியாக அறிவிக்கிறதுக்கு 6 வருஷம் எடுத்திருக்கிறது அப்படின்னா இது ரொம்ப ஒரு பெரிய காலம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா? இது இந்த மாதிரி தாமதத்துக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, குறிப்பாக நீதிமன்றங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது நமக்கு வந்து ஒரு வழக்கு, நீதிமன்றத்துக்கு இந்த மாதிரி பல வழக்கு இருக்கும்.
ம்.
இந்த 6 ஆண்டு காலத்தில் ஒரே நீதிபதி தான் இந்த வழக்கை விசாரிச்சாருன்னா இருக்காது. 3 ஆண்டுகளில் ஒரு நீதிபதி வந்து மாற முடியும். அப்போ 3 ஆண்டுகள் ஒரு நீதிபதி மாறினார் அப்படின்னா புது நீதிபதி இந்த இடத்துக்கு வந்து வருவாருங்க. அவர் திரும்பி முதல்ல இருந்து அந்த வழக்கு தன்மையை பற்றி அவருக்கு வந்து படிக்க வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
அப்போ இந்த காலதாமதங்கிறது ஒரே நீதிபதி குறுகிய காலத்துக்குள்ள முடிக்க வேண்டிய அந்த நேரம், இந்த டைம் ஃப்ரேம் இருக்கு இல்லைங்களா? இப்போ இவங்க கொடுக்குற எவிடன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இப்போ ஒரு வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது, சீஃப் எக்ஸாமினேஷன் நடத்துறாங்க, அதுக்கப்புறம் கிராஸ் எக்ஸாமினேஷன் நடத்தணும் இவங்க. அப்படி நடத்தும் போது குறுக்கு விசாரணையில வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வாதம் வந்து உங்களுக்கு அந்த நேரத்தில் மீட்கப்பட்ட பொருள் மேல எனக்கு சந்தேகம் இருக்கு, இதுல வந்து எனக்கு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் தேவை அப்படின்னு வந்து அந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வர்றதுக்கான ஒரு டைம் ஃப்ரேம் இருக்கும் இல்லைங்களா?
ம். ம். இல்லை, அந்த 6 வருஷங்கிறது ஒரு பெரிய டைமாக நீங்க பார்க்கலையா அப்போ?
இல்ல, இப்ப நீதி கிடைச்சிருக்குல்ல, பெரிய டைம் தான். ஆனா அந்த குறுகிய நேரத்துல இருந்து நீங்க நீதியை வந்து அப்படியே ஒரு சாராருக்கா நீங்க வந்து நீதி அப்படி இயங்காது இல்லையா?
ம்.
அதாவது இந்த தீர்ப்பு வரும் வரைக்கும் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளிகள் கிடையாது.
ம்.
நம்ம பொதுவா வந்து ஸ்பீடி ரெமெடி கேட்கிறோம் இல்லைங்களா? அந்த ஸ்பீடி ரெமெடி நாளைக்கு நமக்கே வந்து பேக் ஃபயரா அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ பொதுவாக இந்த தெலுங்கானால ஹைதராபாத்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்கவுண்டர் நடத்துனாங்க.
ம்.
அது லாஸ்ட்டாக போலி என்கவுண்டர், அவங்களுக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஒரு ரேப் கேஸ்ல.
ம்.
அப்போ இந்த ஸ்பீடி ரெமெடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சரியா அமையுமாங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா நீதிமன்றது ரெண்டு பக்கமே வந்து சரிசமமாக வந்து நீங்க பார்க்கணும். குற்றவாளிகளுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லைங்களா?
ம்.
அவங்க தரப்பு வாதங்களையும் கேட்கலாம் இல்லைங்களா?
ம்.
அதாவது இப்ப எத்தனை குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுன்றாங்களா?
அதான் அடிப்படையான தத்துவம்னு சொல்லுவாங்க.
அது அடிப்படை. அப்போ இந்த மாதிரி வந்து ஸ்பீடி ரெமெடி நீங்க கொடுக்கும்போது ஏதோ ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டுட்டா
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, இது ஒரு வழக்கறிஞராக உங்ககிட்ட கேட்கறது தான் அது இன்னும் பொருத்தமாக இருக்கும். இப்போ இப்படி நூற்றுக்கணக்கான பெண்களை இந்த மாதிரி பலாத்காரம் பண்ணியிருக்கான், உன் போய் என்ன ஜெயிலில் போய் 20 வருஷம் நம்ம போகிற வரி காசுல நம்ம 3 வேளை சாப்பிட்டுட்டு 3 வேளை உட்காந்துருக்க போகிறேன், இதெல்லாம் தண்டனையா? இவெல்லாம் உடனடியாக தூக்கு தண்டனையோ இந்த மாதிரி நடுரோட்டில் வச்சு சுடுறதோ இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதுன்னா சரியான தண்டனையாக இருக்க முடியும் அப்படின்றாங்க. ஒரு சட்ட பயின்ற ஒரு வழக்கறிஞராக மக்களுடைய பார்வை உங்களுக்கே தெரியும், இது ஒரு பெரும்பான்மையான மக்களுடைய பார்வை இது இருக்கும். இந்த விஷயத்த, இந்த பார்வையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல. நீதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மன உளைச்சல் இருக்கு பார்த்தீங்களா? 20 வருஷம் ஆயுள் தண்டனை, 25 வருஷம் தண்டனை, இல்லை சாகுமுறை ஆயுள் தண்டனை, இது வந்து தூக்கு தண்டனை விட மிகவும் கொடியது.
சரி, போனவங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஒரு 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 நிமிஷத்துல வந்து நீங்க வந்து இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் என்ன இருக்கு? ஒரு ஒரு நிமிஷமும் நீங்க அணு அணுவா சாகணும்ல, ஒரு ஒரு நிமிஷமும் நீங்க உணரணும்ல, அதுக்கான கால அளவு தேவையில்ல.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த நீங்க சொல்ற மாதிரி மக்கள் சொல்றாங்க இல்லைங்களா, உடனடியாக அவனை சுட்டுறணும், உடனடியாக அது நாளைக்கு ஏதோ ஒரு நிரபராதிங்க, ஒரு வழக்கு இருக்கு, கத்தி குத்துனவன் ஒருத்தருங்க, 2 பேருக்கு முன்பகை இருக்கு, சரிங்களா? அந்த வழியா போகும்போது முன்பகை இருக்கிற வந்து ஒருத்தன் அவனோட எதிரி வந்து கத்தி குத்துப்பட்ட பார்த்துருக்கான், அந்த கத்தி எடுத்துடுறான், குத்துப்பட்டவனோட கத்தி எடுத்துறான். மக்கள் பார்க்கும்போது அவன் தான் கொலை பண்ணன்னு சொல்லிட்டு அவன் கடைசி வரைக்கும் தூக்கு தண்டனை அனுபவிச்சான். அப்போ ஒரு நிரபராதி அனுபவிக்கிறான்ல. இந்த ஸ்பீடி ட்ரையல் இருக்கு இல்லைங்களா, ஸ்பீடி ரெமிடி, இதெல்லாம் அதில் போய் நிறுத்தும். உடனடியாக என்கவுண்டர், உடனடியாக அதுனா நாளைக்கு நிரபராதிக்கு அது நடந்தா
ம்.
நியாயம் தெரியணும்ல உங்களுக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியணும்ல உங்களுக்கு. நாளைக்கு நிரபராதிக்கு அது நடக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நீதி வந்து சரிசமமாக வந்து பார்க்கப்படுது.
ம்.
இந்த ஸ்பீடி, இந்த கால அளவு இருக்கு இல்லைங்களா, இத்தனை வருஷம் இது ஏன் எடுத்ததுன்னு எல்லாத்துக்குமே வந்து ஒரு வழக்கு கிடையாது. ஒரு நீதிமன்றம் ஒரு வழக்கை வந்து விசாரிக்கிறது கிடையாது. அந்த நீதிமன்றத்துக்கு பல வழக்குல இது ஒரு வழக்கு.
ம்.
பல பல நேரத்துல வந்து அவங்க கவுண்டர் பெட்டிஷன் போட்டிருக்கலாங்க.
இல்லை, மக்கள்கிட்ட பொறுத்த வரையும் இந்த 20 வருஷம் தண்டனையோ ஆயுள் தண்டனை சாகுவரை தண்டனையோ இதெல்லாம் ஒரு தண்டனை என்ன? மக்கள் அவன் உள்ள போய் சாப்பிட்டுக்கிட்டு அரசு காசுல சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க போறான். என் பொண்ணை கற்பழிச்சவனுக்கு என்னுடைய வரி பணத்திலே அவனுக்கு சோறு போடுறதா? இந்த பார்வை தானே பெருமை. இதை வந்து எப்படி அவன் மக்களுக்கு எப்படி இதை சொல்றதுன்னு கேட்குறேன்.
இல்ல, அதுதான் அது வந்து புரிதலுக்காக தான் சொல்றேன் நான். ஒரே நேரத்துல நீங்க வந்து தூக்கு போட்டு முடிச்சிட்டீங்கன்னா அவங்க கதை முடிஞ்சிடும், அவ்வளவுதான். அந்த அந்த நேரத்தை அதோட வந்து முடிஞ்சிருதுங்க. இப்போ நாளைக்கு இன்னும் ஒரு 20 வருஷத்துக்கோ 25 வருஷத்துக்கோ இவங்க வந்து இந்த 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 ஆள் ஒரு ஆள் பொள்ளாச்சின்ற வழக்குல வந்து இந்த ஆள் இருக்கான், நாளைக்கு யாருக்காச்சும் குற்றம் பண்றதுக்கு என்ன வராங்க தைரியம்? எத்தனை என்கவுண்டர் நீங்க ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ம்.
எத்தனை என்கவுண்டர் நீங்க ஞாபகம் வச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டுல எத்தனை என்கவுண்டர் நடந்திருக்கு?
ம். அம்சங்குளங்களையும் 3 நாள் நடந்துருச்சு.
3 என்கவுண்டர் நடந்திருக்குங்க. சைலேந்திர பாபு எஸ்பியா இருக்கும்போது ஒரு 2 சிறுவர்களை வந்து இது பண்ணும்போது சைலேந்திர பாபு அந்த மாவட்டத்துக்கு எஸ்பியா இருக்கும்போது ஒரு 2 என்கவுண்டர், ஒரு டிரைவரையும் கிளீனரையும் வந்து என்கவுண்டர் பண்ணு. அது எத்தனை பேருக்கு இன்னைக்கு ஞாபகம் இருக்கு
ம்.
இல்லைங்களா? அப்ப நீதிங்கிறது வந்து சரிசமமா வந்து பார்க்கப்படணும். இந்த போயிட்டு அவன் 20 வருஷம் அவன் ஜெயில இருந்து நம்ம வரி பணத்தை சாப்பிடாங்கன்னா இந்த அமைப்பு முறைக்கு வேற வழி கிடையாதுல்ல. அப்படி நீங்க வந்த உடனே இமீடியட்டா வந்து கொன்னுடுங்க, வந்த உடனே சுட்டுடுங்க அப்படின்னா எத்தனை பேரை நீங்க சுடுவீங்க?
ம்.
நீங்க தினம் தினம் 376 இங்க வந்து பதிவாயிட்டே தான் இருக்கு.
ம்.
டெய்லி ரேப் கேஸ் வந்து பதிவாயிட்டே தான் இருக்கு.
ம். ம்.
வழக்கு நடக்கும், வழக்கு நடத்து. ஏன்னா மேன் is an error. அந்த நீங்க சமநிலையில பாத்தீங்க அப்படின்னா குற்றம் பண்ணிட்டான், வாழவே தகுதி இல்லாதவன் அப்படின்றதுக்காக தான் அவன் வந்து உள்ள வச்சிருக்கோம் நம்ம. இவனால வந்து வெளியே வந்த பிரச்சனை இருக்கு, இவன் திருந்துறதுக்கான வாய்ப்பு கிடையாது, இவன் இந்த சமூகத்தோட சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு கிடையாதுங்கிறனால தான் அவன் என்ன பண்றோம், நம்ம தனிமைப்படுத்தி சிறையில இருக்கும்.
ம். ம்.
அந்த சிறைங்கிறது மிக கொடுமையானது. நம்ம நினைக்கிற மாதிரி 3 வேளை அவனுக்கு சோறு கிடைச்சாலுமே கூட வெளி உலகமே ஒண்ணு இல்லை, எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. இப்ப இத்தனை நாள் அவன் வந்து ரிமாண்ட் பிரிசனரா இருந்தாங்க, விசாரணை கைதியா இருக்க வரைக்கும் 15 நாளுக்கு ஒரு தடவை வந்து நீதிமன்றத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
ம்.
இனி அவங்க வாழ்நாள் முழுக்க வந்து ஜெயிலே தான் இருக்கும். அவங்களுக்கு வெளி உலகம்னு ஒண்ணு இருக்கிறது வந்து இனி ஆயுள் முழுக்க அவங்களுக்கு வந்து தெரியாது.
ம். ம்.
இந்த வழக்கு ஒருவேளை வந்து
இப்போ காசு இருக்கிறவங்க உள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா?
பெரிய ஏங்க நான் என்ன கேட்குறேன், நீங்க 100 கோடி கூட வச்சுக்கோங்க, 5 மணிக்கு உங்களை லாக்அப் பண்ணிடுவாங்களே, அதை யாராச்சும் தவிர்க்க முடியுங்களா? ஜெயிலில் சாயந்தரம் 5 மணிலேருந்து மறுநாள் காலைல 6 மணி வரைக்கும் நீங்கள் வந்து சிறை கம்பிக்குள்ளே தானே இருக்கணும். சரி, நீங்கள் என்ன வேணாலும் உங்களுக்கு வந்து இப்போ பெரிய வந்து மெத்தை இருக்கட்டும், உங்களுக்கு டிவி இருக்கட்டும், 3 வேளை வந்து சுகபோக சோறு இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், ஜெயிலில் ஒரு ரூமில் உங்களால் எங்கே இருக்க முடியுங்க வெளி உலக தொடர்பு இல்லாமல்? இந்த சமூகத்துலேருந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் நடந்தால் நீங்கள் போகலாம் வரலாம், நினச்சா ஊருக்கு போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். அந்த தன்மை இல்லாமல் ஒரே அறையை விட்டா வெளியே வந்து ஒரே சுவர், அந்த சுவரை தாண்டிங்கன்னா ஒரு பெரிய சுவர், அந்த சுவருக்கு வெளியே ஒரு சமூகம் வந்து இயல்பா இயங்கிட்டு இருக்கிறதுங்கிறத வந்து நீங்க எப்படி வந்து ஒரே சோறு.
ஒரே சோறு, ஒரே சோறு போடுவாங்க.
அப்ப அது வந்து ஒரு பெரிய தண்டனை தானே. நம்ம அதாவது சிறைக்கு போகாதவங்களுக்கு வந்து அது தெரியுமான்னு தெரியலங்க, சிறைக்கு போனவங்களை கேட்டு பாருங்க, ஜெயில் எத்தனை கொடுமையானது கொடூரமானதுன்னு சொல்லிட்டு. அதான் விசாரணை கைதியா இல்லாம தண்டனை கைதியா இருக்கவங்களை கேட்டு பாருங்க, உளவியலா அவங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்க ஏறக்குறைய ஒரு நடைபணமான வாழ்க்கை தான் அவங்களுக்கு வந்து இருக்குமே தவிர ரெஃபார்மேஷன் கிடையாது. ரெண்டாவது இங்க மாத்திக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஊர்ல மட்டும் தான் இது வந்து சிறையா இருக்கு, it's prison. எல்லா ஊர்லயும் கரெக்ஷனல் சர்வீசஸா இருக்கு, ரிஃபார்மேஷன் சர்வீசஸா இருக்கு. அப்போ ஒரு சிறைக்குள்ள ஒரு நபர் வந்து ஆமா உழைப்பு ஈடுபடுத்துறது, அவங்களோட உழைப்பை வந்து எடுத்துக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்கு.
உழைப்பில் ஈடுபடுத்துறது அந்த மாதிரி.
கரெக்ஷனல், அதாவது அவன் தவறு பண்ணி உள்ள வந்துட்டான், ஆனா அவனை மாத்துறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருந்தா சிறை வந்து அதை ஏற்படுத்தி கொடுக்கணும், ரிஃபார்மேட் பண்ணணும், ஒரு மனுஷனை ரிஃபார்ம் பண்ணணும். ஆனா அந்த பண்ணுதான்னு கேட்டா அதுவும் இங்க கிடையாது.
சரி, இப்போ நிறைவா நான் கேட்க வருது, இப்போ பொள்ளாச்சி நாட்டை உலுக்குன ஒரு வழக்கு, இன்னைக்கு 9 பேருமே சாகுமுறை ஆயுள் தண்டனை இப்போ இதெல்லாம் வந்திருக்கு. இது அதிமுக காலத்தில் போடப்பட்ட வழக்கு, அதிமுகவுடைய நிர்வாகிகள் பெரிய அரசியலாக இது அதிமுகக்குள்ள எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்த வழக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தும்?
இல்ல அவங்களுக்கு வந்து இது பின்னடைவு தான். ஏன்னா அவங்க காலகட்டத்தில் இது இருந்ததுனால அரசியலாவே இது பேசப்பட்டுச்சு, அரசியல் பிரச்சாரமாவே இது பேசப்பட்டுச்சு.
ம்.
இன்னைக்கு எப்படி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் பேசப்பட்டுச்சோ, அதை எப்படி அரசியலாக்குனாங்களோ, இதை விட தீவிரமா கொடூரமா அந்த நேரத்துல வந்து இதை வந்து பரப்புரையாற்றுனாங்க.
ம்.
அதனோட பின்னடைவு, அதனோட பலனை வந்து அந்த அந்த மாவட்டத்துல வந்து அது வெளிப்பாடு வந்து உங்களுக்கு தெரிஞ்சுது.
ம்.
ஓட்டா உங்களுக்கு வந்து அதற்கான வித்தியாசத்தை வந்து ஏற்பட்டுச்சு. பொது சமூகத்துக்கு இது என்னவா இருக்கும்னா, தவறிழைத்தவனுக்கு தண்டனைன்றது உறுதியானது, இறுதியானன்றது பொது சமூகத்துக்கு வந்து இது இருக்கும்.
ம்.
பெண்கள் மேல யாரும் இனிமேல் வந்து எந்த வன்கொடுமையோ வன்புணர்வோ வந்து பெண்களோட அனுமதி இல்லாம பெண்களோட விருப்பம் இல்லாம பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய சாட்சி. இவங்க வாழும் சாட்சியா வந்து ஜெயில இருக்கிற வரைக்கும் இதை காரணம் காட்டியே வந்து அந்த அச்சம் வந்து தொடர்ச்சியா வந்து நீடிச்சுட்டே இருக்கும்.
ம். இல்லை, குறிப்பாக ஒன்று என்னன்னா, கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே பலாத்காரம் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. சில பேர் தான் முதல்ல ஒரே ஒரு பொண்ணு தான் வந்தாங்க, மீதம் 199 பேர் வெளியே வந்து கூட சொல்லலை.
ஆமா,
அதுக்கான ஒரு நம்பிக்கையே இது கொடுத்துருக்குது.
நிச்சயமா பெரிய நம்பிக்கை தான். அதாவது இது இந்த இந்த வழக்கு என்னவா நம்மளுக்கு கொடுத்துருக்குன்னா, பெண் தன் துணிஞ்சு வந்து நம்ம வந்து சாட்சியம் சொல்லலாம், நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் வெளியே போகாது, நம்மளை யாரும் மிரட்ட முடியாது,
ம்.
ம்.
நம்ம சொன்னா இது மாதிரி இன்னும் நடக்காது. அதாவது இந்த 199 200ங்கிற எண் வந்து 2019 காலகட்டத்தோடு நிறுத்தப்படுது. எதனாலனா வழக்கு பதிவு பண்ணி இந்த பெண்கள்லாம் துணிஞ்சு சாட்சி சொன்னதுனால. இவங்க ஒருவேளை சாட்சி சொல்லாம வராம இவங்க காவல் நிலையத்துக்கே போகாம வழக்கு பதிவு பண்ணாம இருந்தா அந்த எண்ணிக்கை எத்தனையா ஆயிருக்கும்? இந்த 6 வருஷத்துல அது இன்னும் ஒரு 300 400 வந்து மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அது எல்லாமே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு.
ம்.
இது வந்து பாராட்டத்துக்குரிய ஒரு விஷயம் தான்.
ம். சரிங்க சார். pollachi பாலியல் பலாத்கார அந்த வழக்கு தமிழ்நாட்டை திருப்பி போட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழக்காக தான் பார்க்கப்படுது. அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு, இது எந்த மாதிரி தாக்கத்தை தமிழ் சமூகத்திலையும் ஒரு பெண்கள் மத்தியில் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.